அனைவருக்கும் வணக்கம். கேரளா மாநிலம் வயநாடு அஹ், சூரமலை அப்படின்ற ஒரு பகுதி வந்து மிகப்பெரிய மண் சரிவுகளை அஹ், சந்திச்சுது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள் வந்து அந்த மண் சரிவுகளால் முழுமையாக பாதிக்கப்பட்டு மேலே வந்து மூடி அதில் தான் வந்து நிறைய பேர் வந்து இங்கே வந்துட்டு இல்லை காணாமல் போயிட்டாங்க, அதுக்கப்புறம் மரணம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அது மூலயமா பார்க்கும்போது மிகப்பெரிய பேரதிர்ச்சியாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வீடுகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதி எப்படி காட்டிடுங்க, எந்த அளவிற்கு வந்து வேகமாக வந்துருந்துச்சுன்னா இது பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு, இது ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு. இது இது வந்து ஒரு வீடுங்க. இந்த வீட்டில் தான் இந்த வீடே வந்து இடிஞ்சு அது உள்ளார தான் மேலே வந்து அந்த மண் சரிவுகள் மேலே வந்து மூடிடுச்சு. அந்த இது வந்து ஒரு வீடு. இதோ பாருங்க, அது உடச்சி கிடக்கு பாருங்க. இது வந்து ஒரு வீடு. இதுக்குள்ளார வந்து ஆஹ், அவங்க இறந்து போனவங்கலாம் நிறைய பேர் உள்ளே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பாறை அந்த மாதிரி இடத்துலலாம் உள்ளே இருக்கிறாங்க. இப்போ வரையும் வந்து ஆஹ், வந்து அரசாங்கம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இராணுவ வீரர்கள் எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டு தான் இதை பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் எடுத்து கொண்டு போயிட்டு அதை ரிசீவ் பண்ணும்போது பார்க்கும்போது மிகப்பெரிய பதட்டமாக இருக்குது. அப்படி தான் இந்த இது இது மாதிரி சந்தி இது மாதிரி ஒரு பாதிப்பு வந்து எங்கேயும் வரக்கூடாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டேய், இது ஒரு வீடு. இது வந்து ஒரு வீடு அப்படி இடிஞ்சு விழுந்திருக்கு. இது ஒரு வீடு.